minivlogs பார்க்கலாமா? இன்றைக்கி டே ஆரம்பித்ததே ஃபஸ்ட்டு துணி போடுறதுலேருந்து தான். துணி அதிகமாக இருந்தனால ஃபஸ்ட்டு வந்து மிஷினில் துணி போட்டுட்டு டைம் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். காத்தால நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கலும் தக்காளி சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். எனக்கும் அவருக்கும்னால கொஞ்சம் கம்மியாக செஞ்சுருந்தேன். சுமையாவும் யூசுஃபும் அவங்க சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க. நல்லா வந்துட்டு வெண்பொங்கலை வேக வச்சு எடுத்துட்டு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு போட்டுட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். கூடவே வந்துட்டு தக்காளி சட்னியை நல்லா வணக்கிட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிட்டு அதுக்கும் வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெண்பொங்கலும் தக்காளி சட்னியும் வந்து வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். நைட்டு ஊற வச்ச இட்லி அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மதியானம் ரெசிபி ரெடி பண்ணியிருந்தேன். ஒயிட் ரைஸும் வெண்டைக்காய் போட்ட புளிக்குழம்பும் காலிஃப்ளவர் சில்லியும் தான் செஞ்சுருந்தேன். கூடவே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு மேலே இருக்கிற ஹாஜரா வந்து சிக்கன் பிரியாணி கொடுத்துருந்தாங்க. அதையும் கையோடு வச்சு சாப்பிட்டாச்சு. மாவும் ஆட்டியாச்சு. இப்படி தான் எங்களுடைய ஹாப்பியாக போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.